இனி 70 வயசு இருந்தாலும் சரி, இந்த ஹேர் டையை போட்டிங்கன்னா 20 வயசு வாலிப பாயால மாதிரி ஆயிடலாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வேலை செய்யும். ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சைடு எஃபெக்ட் இல்லாத பக்கவிளைவு இல்லாத ஹேர் டையாக இருக்கணும், அது எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படின்றவங்க இந்த ஹேர் டையை கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். இது முழுக்க முழுக்க சித்த மருத்துவ நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே கருப்பாயிடுச்சுங்கய்யா. நேர்களே அவ்வளோதாங்க, டை ரெடி.
ஆமாம்,
நேர்களே இதுதான் இயற்கையான ஹேர் டை. இதை எப்படி தலைக்கு அப்ளை பண்ண ஐயா? நேர்களே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து போட சொல்கிறாரு.
அவ்வளோதான், போதும்.
எடுத்து போட்டாச்சுங்க ஐயா.
ரைட்டு. இப்போ தோசை சுடுற மாதிரி சுட்டுருங்க.
தோசை சுடுற மாதிரி சுடணுமா? சூப்பருங்க ஐயா. நேர்களே இயற்கையான ஹேர் டை தோசை மாதிரி சுட சொன்னார். அக்ஷா தோசை மாதிரி சுட்டாச்சு. எவ்வளோ கருமையாக இருக்குது பாருங்க. ஏன் தலைமுடி கூட கருப்பல்லைங்க, இது ரொம்ப கருப்பாக இருக்கு. வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். ஐயோடைய அறிமுகம் தேவையில்லை, ஏன்னா நிறைய வீடியோக்களில் நம்மக்கிட்ட வந்து பேசியிருக்காரு. அதனால மதிப்புக்குரிய சித்த வைத்தியர் ஆனந்த ஐயா கிட்ட தான் நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக ரீச் ஆகும் போது மில்லியன் கணக்கில் பார்க்க போகிறாங்க. இதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் உத்தரவாதம். ஏன்னா இன்னைக்கு டை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஹேர் டை வந்துருச்சு. இதனால ஒரு சிலர் எங்ககிட்ட சொன்ன கம்ப்ளைண்ட் என்னன்னா, ஐயா அந்த ஹேர் டை போடும்போது நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக அரிக்க ஆரம்பிச்சிருச்சு, இல்லை என்ன சொல்கிறது அலர்ஜி ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற பிரச்சனைகளை வந்து சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இயற்கையான ஹேர் டை எப்படி தயாரிக்கிறது, அது என்னென்ன மூலிகை எங்கெங்கே கிடைக்கும் அப்படின்னு முழுமையாக வெளிப்படையாக சொல்ல போகிறோம். ஒவ்வொரு வீட்லேயும் வாங்கி வச்சுக்கோங்க. இனி 70 வயசு இருந்தாலும் சரி, இந்த ஹேர் டையை போட்டிங்கன்னா 20 வயசு வாலிப பாயால மாதிரி ஆயிடலாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வேலை செய்யும். நீங்கள் கேட்பீங்க, ஐயா நீங்கள் ஹேர் டை போடல அப்படின்னு. அவர் நேச்சுரலாக இருக்காரு, அதனால் போடல. நானும் நேச்சுரலாக இருக்க போடல. ஒருவேளை நீங்கள் ஹேர் டை வேணும் அப்படின்றவங்க, சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றவங்க, ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சைடு எஃபெக்ட் இல்லாத பக்கவிளைவு இல்லாத ஹேர் டையாக இருக்கணும், அது எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படின்றவங்க இந்த ஹேர் டையை கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். இது முழுக்க முழுக்க சித்த மருத்துவ நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். அது என்னென்னன்றது ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா இந்த வீடியோ பயங்கரமாக போகுது.
ஆமாங்க,
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அற்புதமான இந்த ஹேர் டை கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ஆமாம். இது வரைக்கும்
பக்க விளைவு இல்லாத ஹேர் டைன்னு சொன்னீங்க. இது என்னென்ன மூலிகைகள் இருக்குது, இது எப்படி பயன்படுத்தணும், எப்படி அப்ளை பண்ணணும், இது ஏன் பக்க விளைவு இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லுங்கள்.
இதில் வந்து நம்ம சேர்க்குறது வந்து மூணே மூணு பொருள் தான்.
மூணே மூணு பொருள் தான்.
ஒன்று வந்து கடுக்காய் பொடி.
நேயர்களே சாதாரண கடுக்காய் பொடி இது எல்லா நாட்டு மருந்துகள்லையும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க, இல்லை 100 கிராம் வாங்கிக்கோங்க. சரிங்களா? இது கடுக்காய் பொடி
அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே அந்த கிண்ணத்தில் போடுங்க.
போடலாம் ஐயா.
இது கரிசாலை பொடி,
இதுங்க ஐயா சாதாரண கரிசாலை பொடி. ஐயா வெள்ளை கரிசலாங்கண்ணியா மஞ்சள் கரிசலாங்கண்ணி?
வெள்ளை.
வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி எல்லா நாட்டு மருந்து கிடைக்கும். இதுவும் ஒரு 50 கிராம் 100 கிராம் வாங்கி ஒரு டபால் போட்டுக்கோங்க.
இது வந்து அன்னபேதி,
இது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், சுலபமாக கிடைக்கிற பொருள்.
சுலபமாக கிடைக்கிற பொருள் தான்.
இதுவும் நாட்டு மருந்து கிடைக்கும். சுத்தி பண்ணி வச்சிருக்கிற அன்னபேதி, அன்னபேதின்னு சொல்லப்படுற இது ஒரு உப்பு. இது எல்லா நாட்டு மருந்துகளையும் கிடைக்கும். இது சித்த மருத்துவத்தில் முக்கியமாக எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க. ரத்தம் சுத்தம் ஆகிறதுக்கு, ரத்தம் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இது கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க. இன்னும் அநேக பிரச்சனைகளுக்கு இது கூட்டு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க.
அது சுற்றி ஒன்றும் பெரிய வேலை இல்லை. எலுமிச்சம்பழ சாறில் ஊற வச்சாச்சுன்னா சுற்றி
சுத்தமாயிரும். சூப்பருங்க ஐயா.
ஊற வச்சு எலுமிச்சம்பழ சாறை வடிச்சிட்டு வெயிலில் காய வச்சிட வேண்டியது, அவ்வளோதான்.
வெயில கால வச்சிடலாம் ஐயா. இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா ஐயா? இப்போ என்னென்ன செய்யணும் சொல்லுங்க ஐயா.
கடுக்காய் பொடி ஒரு ஸ்பூன் அள்ளி போடுங்க.
நேயர்களே, இதுதான் கடுக்காய் பொடி. ஒரு ஸ்பூன் அள்ளி போட சொல்கிறாரு. இதெல்லாம் தெரியுதா? ஒரு ஸ்பூன் அள்ளி போட்டுக்கலாம். நேயர்களே, இதுதான் கடுக்காய் பொடி. ஒரு ஸ்பூன் சொன்னார், ஒரு ஸ்பூன் போட்டாச்சு.
ஆ ரைட், போதும்.
அடுத்துங்க ஐயா.
இப்போ அன்னபேதி பொடி ஒரு ஸ்பூன் அந்த கிண்ணத்தில்
நேயர்களே, இதுதான் அன்னபேதி சுத்தி பண்ணி வச்சது. இதை வந்து பொடியாக செஞ்சு வச்சுருக்கோம். இது ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். போதுங்களா ஐயா?
போடுங்க. இன்னும் கொஞ்சம் போடுங்க. ரைட்டு. இப்போ ரெண்டையும் ஒன்றா கிண்டுங்க.
நேயர்களே, கடுக்காய் பொடியும் அன்னபேதியும் போட்டு வச்சுருக்காங்க. முழுக்க முழுக்க சைடு எஃபெக்ட் இல்லாத ஹேர்-டை. ரொம்ப ரொம்ப அற்புதமாக கேட்கும். தலைக்கு எந்த பிரச்சனையும் வராது. நல்லா கருமையாக முடி இருக்கும். இதில் வெள்ளை கரிசலாங்கண்ணி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடுக்காய், கடுக்காய் உண்டால் மிடுக்காய் வேணலாம். உள்ளே சாப்பிட்டாலும் சரி, வெளியே பூசினாலும் சரி, ரொம்ப அருமையாக வேலை செய்யக்கூடியது கடுக்காய். அதுக்கப்புறம் அன்னபேதி. ஐயா கலைக்காட்சி இப்போ என்ன செய்வீங்க?
இப்போ வந்து இது வரைக்கும் எந்த ஒரு நிகழ்வும் அதில் நிகழலை.
ஆமாம், இது வரைக்கும் எந்த ஒரு நிகழ்வோ எந்த ஒரு மாற்றமோ மேட்சுக்கு எதுவுமே நடக்கலை.
ஆமாம். இப்போ வந்து இந்த நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்ச மாதிரி இந்த கலருக்கு அது ஒரே ஒரு செகண்டில் மாறப்போகுது.
இப்போது நம்ம செஞ்சு வச்ச கலர் ஹேர்-டை பார்த்தீங்கன்னா இந்த கலர் வருது இல்லையா, இது மாதிரி ஒரு செகண்டில் மாறும் அப்படின்றாரு. அது என்ன மூலிகை போட்டால் மாறுன்றதை நம்ம ஐயா கிட்ட கேட்டு
ஒன்றும் இல்லை, பச்சை தண்ணி ஊற்றி கலக்குங்க,
பச்சை தண்ணி ஊற்றி கலக்குங்கன்னு சொல்லிட்டாரு ஐயா.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு.
இந்த கரிசாலை எதுக்காக ஐயா?
அது கடைசியாக சேர்க்கணும்.
சரி ஓகேங்க. இப்போ தண்ணியே ஊற்றுனாங்க கருப்பு கலர் வரும்னாரு ஐயா. என்ன எப்படி சொல்கிறாருன்னு பார்ப்போம். அவ்வளோதானே ஐயா?
கலக்குங்க.
ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே கருப்பாயிடுச்சுங்கய்யா. நேர்களே அவ்வளோதாங்க, டை ரெடி.
இப்போ கொஞ்சம் கரிசாலை பொடி ஒரு அரை ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க.
இப்போ கரிசாலை பொடி பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் எடுத்து,
இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இந்த இருக்குது. அது கடுக்கா பொடி
இப்போ கரிசாலை பொடி ஒரு அரை ஸ்பூன் போட சொல்கிறாரு. ஏன்னா ஸ்பூன் அங்கே வச்சதுனால இங்கே போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம், ஒரு மதிப்பாக போட்டுக்கலாம்.
ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு.
இதில் மேற்கொண்டு மருதாணி பொடியும் சேர்க்கலாம்.
மருதாணி பொடியும் சேர்க்கலாம் இல்லையா?
சேர்க்கலாம், தாராளமாக சேர்க்கலாம்.
நேர்களே பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப அருமையாக.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருங்க.
ம்
இன்னைக்கை விட நாளைக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஆயிரும்.
ம் ஓ ஐயா, இப்போவே கருப்பு தான் ஆச்சு
<laughs>
நேர்களே.
இருக்க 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 அந்த கருப்பு விளைஞ்சிக்கிட்டே இருக்குங்க.
ஓ, இருக்க இருக்க அந்த கருப்பு அதிகமாயிட்டே இருக்கு இல்லைங்கய்யா?
ஆமாம் ஆமாம்.
நேர்களே, இதுதான் இயற்கையான ஹேர் டை. இதை எப்படி தலைக்கு அப்ளை பண்ண ஐயா?
இது சாதாரணமாக பிளாஸ்டிக்கு கைக்கு போடுற க்ளவுஸ் போட்டு தலைக்கு தேய்ச்சிக்கலாம்.
ஆமாம் ஆமாய்யா. தலைக்கு தேய்ச்சி எவ்வளோ நேரம் விட்டு தலையை அழைக்கலாம் ஐயா?
காய்ந்த உடனே.
காஞ்சி உடனே ஒரு மணி நேரம் கழிச்சுங்க ஐயா. ஒரு மணி நேரம் கழித்து திருப்பி தலைக்கு குளிச்சுக்கலாம் இல்லையா?
அவ்வளோதான்.
முடி எவ்வளோ நாள் இந்த கருப்பு அப்படியே நிற்கும் ஐயா?
உள்ளேருந்து வளர்கிற வரைக்கும்.
அடேங்க அப்பா நானா, சரியான சூப்பர் ஐயா. இது வரைக்கும் இது மாதிரி யாரும் சொல்ல. Super super super.
இது வரைக்கும் இப்படி ஒரு டையை யாரும் கரைச்சி காமிச்சாங்களா என்னன்னு தெரியல, நான் பார்த்ததே இல்லை.
தெரியாது ஒரு. ஆமாம், உணவு மருந்து நேயர்களே, ரொம்ப ரொம்ப அற்புதமாக டை ரெடி ஆயிடுச்சு. பக்க விளைவுகள் இல்லாதது, எந்த சைடு எஃபெக்டும் இல்லாதது, ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா இதில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்க காயகல்ப மூலிகைன்ற
கரிசாலை
வள்ளலார் மகான் ஐயா சொன்ன கரிசாலை இருக்குது. அதே மாதிரி சித்தர்கள் சொன்ன கடுக்காய் பொடி இருக்குது.
கடுக்கா தாய்க்கு நிகரான பொருள்.
ஒரு தாய்க்கு நிகரான பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ யார் டை அடிங்க இது அப்படியே
நைனா ஒரு A4 seat எடுத்துகிட்டு வாங்க, அதில் வச்சு கோடு போட்டு காமிச்சா தான் இன்னும் மக்களுக்கு வந்து இன்னும் தெளிவாக தெரியும்.
நேர்களே இப்போ ரெடி ஆயிடுச்சு. நேர்களே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து போட சொல்கிறாரு.
அவ்வளோதான், போதும்.
எடுத்து போட்டாச்சுங்க ஐயா.
ரைட்டு. இப்போ தோசை சுடுற மாதிரி சுட்டுருங்க,
தோசை சுடுற மாதிரி சுடணுமா? சூப்பருங்க ஐயா. நேர்களே இயற்கையான ஹேர் டை. இருங்க ஐயா, ஒரு எறும்பு இருக்குது. அது அது ஏய் வராத வராத, செத்துரும், போயிடுங்க தூரமா. ஓகே, இப்போ தோசை சுடுற மாதிரி சுற்றணும் ஐயா.
அவ்வளோதான்.
ஓகே, அவ்வளோதான் ஐயா.
மறுநாள் காலையில் எடுத்தீங்கன்னா இந்த பேப்பரில் இருக்கிற கருப்பு அப்படியே இருக்கும்,
அப்படியே அப்புறம் சூப்பர் சூப்பர். இந்த கருப்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மறுநாள் ஃபுல்லாக கருப்பாயிடும்.
இன்னும் டார்க் ஆயிரும்.
இதுதான் முழுமையான ஹேர் டை. இதை தலைக்கு பூசிட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் விட்டு குளித்தோம் அப்படின்னு சொன்னால் புது முடி அந்த தலையிலேருந்து முளைக்கிற வரையும் இந்த முடி கருமையாக இருக்குன்றாரு, சவால்னு சொல்கிறாரு ஐயா.
ஆ
அருமையான ஹேர் டைங்க ஐயா, சூப்பராக இருக்குது
<laughs> ஒரு மேஜிக்.
ஐயா. வாசனை நல்லா இருக்கு ஐயா.
கரிசாலை வாடை, கரிசாலை கடுக்கா.
ஆமாம், கடுக்கா வாசனை நல்லா இருக்கு.
நீங்கள் சொன்னாலும் குடிச்சிட்டு போறீங்க.
<laughs>
ஆமாம், நல்லா இருக்கு அந்த கடுக்கா வாசனை.
ஆமாயா.
இந்த ஒரு கடுக்கா 10 தாய்க்கு இணையான ஒரு வேலையை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடுக்காயை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ண பாருங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க ஐயா கிட்ட நிறைய விஷயங்களை கேட்கலாம். ஐயா, இந்த ஹேர் டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கிளவ்ஸ் ஒன்று போட்டுன்னு தலையில் போச்சு இப்படி நல்லா பண்ணிக்கலாம்.
ஆமா, ஆமா. ம்.
பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதை அப்படியே நல்லா ஃபுல்லாக காய விட்டணும். ஒரு 2-3 மணி நேரம் கூட காய விடலாம்.
ம்.
விட்டு சீக்கா போட்டு குளிக்கணுமா இல்லை சாதாரண தண்ணியில் குளிக்கணுமா?
சாதாரண தண்ணியிலே குளிக்கலாம்.
தண்ணியில் தலை அழைச்சவே போதுமானது.
போதுமானது.
ஏன்னா இது எதுவுமே சைடு எஃபெக்ட் இல்லைல்ல.
கண்ணில் பட்டால் கூட ஒன்றும் செய்யாது.
ஆமாம், ஏன்னா இது உள்ளுக்குள்ளே தான் நாம சாப்பிட்றோம்.
ஆ.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கரிசாலை இது கல்லீரல், கல்லீரல் சார்ந்த பிரச்சனை, சளி, சளி சார்ந்த பிரச்சனை. ஏன்னா நான் சொல்ல வள்ளலார் மகன் சொன்னது
ஆமாம், வள்ளலார் மகான் சொன்ன மிகப்பெரிய காயகல்ப மூலிகை.
மிகப்பெரிய காயகல்ப மூலிகை. இது வந்து உள்ளுக்குள்ளே எடுக்கிறது தான். இது கடுக்காய் பொடி, இதுவும் ஒரு காயகல்ப மூலிகை சித்தர்கள் சொன்னது. அதாவது 10 தாய்க்கு இணையான ஒரு வேலையை இந்த கடுக்காய் செய்யும்னு சொல்லுவாங்க. அதாவது கடுக்காய் உண்டால் மிடுக்காய் வேலைன்னு சொல்லுவாங்க. அதை விட அன்னபேதி பெரிய மருந்து. சித்த மருத்துவத்தில் பெரிய பெரிய குரு மருந்துகள்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா அன்னபேதியை பயன்படுத்துவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க சாதாரணமாக சித்த மருத்துவத்தில் உள்ளுக்குள்ளே சாப்பிட்ற மருந்துங்க. அந்த மருந்தவே டையா மாத்திருக்காருன்னா பாருங்களேன். இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, நான் உங்ககிட்ட போட்டு காமிச்சேன் இல்லைங்களா, தோசை மாதிரி சுட சொன்னார். ஆக்சுவலாக தோசை மாதிரி சுட்டாச்சு. எவ்வளோ கருமையாக இருக்குது பாருங்க. ஏன் தலைமுடி கூட கருப்பு இல்லைங்க, இது ரொம்ப கருப்பாக இருக்கு. உண்மையாக ரொம்ப கருப்பாக இருக்கு, தெரியுது இல்லைங்களா? ரொம்ப அருமையாக கருப்பாக இருக்கு. ஐயா கை கொடுங்க ஐயா.
<laughs> இது வரைக்கும் இப்படி ஒரு விஷயத்தை எங்கேயுமே பார்க்கல.
நீர் வாழ்க, நீர் வாழ்க. எங்கேயுமே பார்க்கல. இனி எல்லார் வீட்லயும் பார்த்தீங்கன்னா கடுக்காய் பொடி கிடைக்கும், அன்னபேதி இருக்கும், கரிசாலை கிடைக்கும். அதாவது எந்த அளவு அப்படின்னு சொன்னா ஒரு 50-50 கிராம் வாங்கி வச்சுன்னா போதுங்க, அவ்வளோதாங்க.
அதே மொத்தத்திலே 50 ரூபா தான் வரும்.
அவ்வளோதான் ஏன் சொல்றேன், மொத்தத்திலேயே உங்களுக்கு 50 ரூபா தான் வரும்.
<laughs>
இதை வாங்கி வச்சுக்கோங்க, நீங்களே கலக்கி நீங்களே யூஸ் பண்ணிக்கோங்க. இதனால எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. நிறைய பேர் இந்த ஏர் டை கம்பெனிக்காரங்கள்லாம் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்க போறாங்க. ஏங்க யாரும் கோவப்பட வேண்டாம், நாங்கள் சித்த மருத்துவத்தில் இருக்கு அப்படின்றத நாங்கள் காமிச்சிருக்கோம், வெளியில சொல்றோம், இதை தெரிஞ்சுக்கலாம்.
இருக்கிற விஷயத்த வெளியில சொல்றோம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும்.
இதை வந்து எல்லாருமே பயன்படுத்துங்க. மிகப்பெரிய அற்புதமான ஒரு வீடியோவை கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் ஏர் டைக்காக நிறைய சைடு எஃபெக்டாக இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது, அரிக்குது, அருமா என்ன சொல்றது, நிறைய என்ன சொல்றது ஸ்கின் அலர்ஜி எல்லாம் வந்துருச்சு அப்படின்லாம் சொல்லுவீங்க.
ஸ்கின் அலர்ஜி
இனி யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா இருக்கவே இருக்குது சூப்பர் அற்புதமான ஒரு ஏர் டை, இயற்கை ஏர் டை. இது கண்டிப்பாக ஐயா கொடுக்க மாட்டார், எனக்கு வெளிப்படையாக சொல்லிட்டாரு, நீங்களே செஞ்சுக்கோங்க.
<laughs> செஞ்சுக்கங்க. <laughs>
சரி நேயர்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம்.
வணக்கம் ஐயா.